அதிமுகவின் பொதுச் செயலாளர் நாற்காலியில் எடப்பாடி பழனிசாமி அமர்ந்து இரண்டு ஆண்டுகள் ஓடிவிட்டன. ஒற்றை தலைமையாக அவர் உருவெடுத்த போது வானகரம் பொதுக்குழுவில் அம்மாவுக்கு பிறகு எடப்பாடியால் தான் கட்சியை வழிநடத்த முடியும் என்று அவருக்காக முழங்கிய தலைவர்களில் பலரும் இப்போது நாம் நம் முடிவுகளை பரிசீலிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது, பிரிந்து சென்றவர்களெல்லாம் கட்சியில் மீண்டும் இணைந்தால்தான் கட்சிக்கு நல்லது என எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுக்க தொடங்கியிருக்கிறார்கள். கடந்த ஜூலை எட்டாம் தேதி எடப்பாடியின் சேலம் நெடுஞ்சாலை நகர் வீட்டில் நடந்த ஆலோசனைக் கூட்டம் அதிமுகவில் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. சேலம் வீட்டில் நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் எடப்பாடியை ரவுண்டு கட்டியிருக்கிறார்கள் கட்சியின் ஆறு சீனியர் தலைகள். தன் கண்ணசைவுக்கு காரியங்களை முடிக்கும் வேலுமணியும் தங்கமணியுமே தன் நிலைப்பாட்டுக்கு எதிராக நின்று பேசியதில் சற்று மிரண்டுதான் போயிருக்கிறார் எடப்பாடி என்கின்றன கிளைக்கட்சி வட்டாரங்கள். சேலத்தில் என்னதான் நடந்தது? இணைப்பு அவசியம் என்று சீனியர்கள் திடீரென வலியுறுத்துவது ஏன்? ஒற்றை தலைமை விவகாரம் எழுந்தபோது கட்சியின் தொண்ணூற்றி ஐந்து சதவீத நிர்வாகிகள் எடப்பாடிக்கு ஆதரவாக நின்றோம். ஜூலை பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த பொதுக்குழுவில் அவரை பொதுச் செயலாளராகவும் தேர்ந்தெடுத்தோம். ஒற்றை தலைமையின் கீழ் முதன் முதலாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை கட்சி சந்தித்தது. ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. இடைத்தேர்தல் என்றாலே ஆளுங்கட்சிதான் பலத்தை காட்டும் என்பதால் அந்த தோல்வி கட்சிக்குள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஆனால் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி அடைந்த தோல்வியை சுலபமாக கடந்து போய்விட முடியவில்லை என்கின்றனர் இலைக்கட்சி வட்டாரங்கள். Thanks for வாட்சிங். Like, share and subscribe the channel.